அரசு போக்குவரத்து கழக ஐ என் டி யு சி உயர்நிலை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நெல்லை வண்ணாரப்பேட்டை அரசு போக்குவரத்து கழக ஐ என் டி யு சி உயர்நிலை செயற்குழு கூட்டம் சங்க கூட்ட அரங்கில் தலைவர் முருகராஜன் தலைமையிலும் பேரவை பொதுச் செயலாளர் ஆவுடையப்பன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி பொதுச் செயலாளர் மகராஜன், பொருளாளர் ஜெயபிரகாஷ், அமைப்பு செயலாளர் கனகராஜ் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக பேரவை துணைத் தலைவர் வேலுச்சாமி, அவைத்தலைவர் கணபதி என்ற கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். கூட்டத்தில் ஓய்வு பெற்ற நலச்சங்க பொதுச் செயலாளர் மாரியப்பன், துணைத் தலைவர் எஸ் பி செல்வம், துணைச் செயலாளர் ராமநாதன், துணைத் தலைவர்கள் கணேஷ், முத்து, மைதீன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 15ஆவது ஊதிய ஒப்பந்தத்தை விரைந்து பேசி முடித்திட வேண்டும், தமிழக முதல்வர் அளித்த வாக்குறுதியான 2023க்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவரையும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்திட வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஐஎன்டிசியினுடைய உயர்மட்ட குழு கூட்டம் இன்றைக்கு 24/2/2025 அன்று மாலை 3 மணி அளவில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒரு சங்கத்தை பொறுத்த மட்டும் நிர்வாகத்துக்கும் சங்க உறுப்பினர்களுக்கும் இடப்பட்ட இந்த கோரிக்கைகள் 11 கோரிக்கைகள் அடங்கிய ஒரு கோரிக்கை மனு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் முதல் தீர்மானமாக அரசு ஊழியராக்க வேண்டும், போக்குவரத்து ஊழியர்கள் அனைவரையும் அரசு ஊழியராக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான பிரதான கோரிக்கை தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. அந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் 1998ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தையின் போது அன்றைய தினம் அரசாக இருந்த திமுக அரசினுடைய போக்குவரத்து அமைச்சர் பொன்முடி அவர்களிடம் நமது ஐஎன்டியூசி சங்கம்தான் முதன் முதலாக அந்த அரசு ஊழியர் கோரிக்கையை விடுத்தது. அப்பொழுது அவர் கொடுக்க முடியாது என்று கூறுகின்ற நேரத்தில் பணியாளர் சங்கம் என்கின்ற ஒரு சங்கமும் நம்மளோட இணைந்து இருவரும் பேசினோம். அப்பொழுது அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், பல்வேறு வாதங்களுக்கு பிறகு அனைத்து சங்கங்களும் அவரவர் லெட்டர் பேடில் எங்களை அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்தால் நான் ஆக்குவதற்கு தயார் என்று கூறினார்கள். ஆனால் அன்றைய தினம் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட 6 சங்கங்களில் 2 சங்கங்கள் போக மற்ற 4 சங்கங்கள் அதை விரும்பவில்லை. சிஐடியை பொறுத்தவரையில் எங்களுக்கு அரசு ஊழியர் வேண்டாம் என்றும், திமுக பொறுத்தவரையில் எங்களுக்கு அரசு ஊழியர் ஆக்க வேண்டாம், ஆனால் இபிஐ போல தர வேண்டும் என்றும், அதே போல் ஏஐடிஎஸ்சி அவர்களும் இபிஐ போல தர வேண்டும் என்றும் கூறினார்கள். ஹெச்எம்எஸ் சங்கமும் அரசு ஊழியராக ஆக்குவதற்கு உடன்பாடு ஏற்படவில்லை. அதே சமயத்தில் நாம் அன்று முதல் இன்று வரை நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் சரி, வாயிற்கூட்டங்களிலும் சரி, இந்த அரசு கோரிக்கையை முன்வைத்து தான் நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் நம்முடைய சங்கம் புதுமையான கோரிக்கை அல்ல, ஆண்டாண்டு காலமாக கோரிக்கை வைத்துள்ளோம். கண்டிப்பாக இன்று தான் மற்ற சங்கங்களுக்கு அன்றைய தினம் அரசூழியராக வேண்டும் என்ற கோரிக்கையை ஐஎன்டிசி வைத்துள்ளது நியாயமானது, தொழிலாளர்களுக்கு பொருத்தமானது என்று தெளிவடைஞ்சு இன்னைக்கு அவங்க வைக்கிறாங்களே ஒழிய ஐஎன்டி சங்கம் முன்னாலே வைத்து விட்டது என்பதை இந்த பேட்டியின் போது கூறிக்கொள்கிறேன். அடுத்து 15வது ஊதிய ஒப்பந்தத்தை பற்றி ஒரு கோரிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் இன்றைக்கு அந்த 14வது போக்குவரத்து ஊழியருடைய கோரிக்கை, அந்த பேசப்பட்ட கோரிக்கை காலாவதியாகி ஒரு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. இன்னும் அந்த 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 கோரிக்கையை, அந்த பேச்சுவார்த்தையை ரினியூ பண்ணுவதற்கு அரசாங்கம் முன்வரவில்லை. அது சம்பந்தமாக பல்வேறு காலகட்டங்களில் அனைத்து சங்கங்களும் சேர்ந்தும் நாம் தனியாகவும் சேர்ந்து அந்த கோரிக்கையை, அந்த பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த பிறகும் அரசாங்கம் வாய்மூடி மௌனமாக இருக்கிறது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல் இன்றைக்கு பார்த்திங்கன்னா 2021 தேர்தலுக்கு முன்னால் முதலமைச்சர் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையை கொடுக்கின்ற பொழுது ஊர் ஊரா அவர் ஒரு கோரிக்கையை சொல்லிட்டு போனார். நாம் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். நமது ஆட்சி 2021 ஏற்பட்ட பிறகு நான் இதை 100 நாள்களுக்குள் போக்குவரத்துடைய பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த கோரிக்கையை நான் வென்று கொடுப்பேன். அதே சமயத்தில் ஓய்வு பெற்றவர்கள் ஒவ்வொரு தொழிலாளியும் அவங்களுடைய செலவுக்கு பணம் இல்லாமல், மாத்திரை வாங்க முடியாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் 10 ரூபாய்க்கு குறைவ பென்ஷன் வாங்கக்கூடிய நபர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுடைய துயரை துடைக்கின்ற அளவிலே அனைவருக்கும் நான் ஒரு இந்த டிஏ அரியரையும் டிஏனுடைய அந்த எண்ணிக்கையையும் 47 8 ஆண்டு காலமாக முடக்கி வைக்கப்பட்ட அந்த டிஏ உயர்வையும் கொடுப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்து எல்லா மீட்டிங்கிலும் பெட்டியை வச்சு பூட்டு போட்டு திரும்ப திறந்து நான் செய்வேன், 100 நாளில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னவரும் முடிக்கலை. அதையும் இந்த அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற தீர்மானத்தையும் வைத்திருக்கிறோம். அதுபோக கழகங்களிலே ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள், அதாவது லீவு விண்ணப்பம், மற்றபடி பணி ஒதுக்கீடு, லீவு, அதாவது ஒழுங்கு நடவடிக்கை, மற்ற பிரச்சனை நிறைய இருக்கிறது. அது சம்பந்தமாக மொத்தத்தில் ஒரு 11 கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையும் அனைத்தையும் கழகத்திலே பொது மேலாளர் மற்றும் நிர்வாகிகளிடம் கொடுத்து அவர்கள் மூலமாக அரசின் கவனத்தை திருப்புவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அதே மாதிரி வாரிசு தொழிலாளர்களுக்கு, அவங்களுடைய வாரிசாளர்களுக்கு, இறந்த தொழிலாளர்களுடைய வாரிசாளர்களுக்கு முறைப்படி அவங்க பணி ஒதுக்கீடு கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்தாலும் அவர்கள் 240 நாளைக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 240 நாளைக்கு டியூட்டி முடிஞ்ச உடனே அவங்க பணி நிரந்தரம் செய்யணுங்கிறது நம்ம ஸ்டாண்டிங் ஆர்டரில் இருக்குது. அதை முறைப்படுத்தாமல் நிர்வாகம் வந்து இஷ்டம் போல் அவங்க வந்து அந்த நாள் முடிந்த பிறகும் வேலை வாங்கி கொண்டிருக்கார்கள். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளோம் என்பதை குறிக்கிறோம். வேலுச்சாமி, போக்குவரத்து பேரவையினுடைய மூத்த துணைத் தலைவர், சென்னை பேரவை, இடம் திருநெல்வேலி.
நமது INTUC சங்கத்தினுடைய உயர்நிலை செயற்குழு கூட்டம் இங்கு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தின் நோக்கம் நம்முடைய அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய ஒப்பந்த பலன்கள், ஊதிய ஒப்பந்தம், அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அரசிடம் பேசி முடிவெடுக்கக்கூடிய காலங்கள் ஏறத்தாழ 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒப்பந்தம் என்பது 5 ஆண்டுகளை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் போக்குவரத்து கழக தொழிலாளியினுடைய பிரச்சனைகள் எல்லாம் 100 நாளில் நான் முடித்து தருவேன் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த பின்பும் 3 ஆண்டுகள் ஒப்பந்தம், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பணபலன்கள், ஓய்வு பெறுவதற்குண்டான அந்த கிராஜுவேட் இது நிதி போன்றவற்றை தர முடியாத அளவுக்கு நிதி நெருக்கடி என்ற பெயரிலே பல நாட்கள் கடந்து ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கண்டித்து தீர்மானம் போட்டு இந்த கூட்டம் அரசுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், அவர் போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றும் போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை குறித்து நிர்வாகத்திற்கும் பல்வேறு பிரச்சனைகளை இந்த தீர்மானமாக தந்திருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணன், INTUC பேரவை துணைத் தலைவர்.